Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்ம கூட அட்வொகேட் அம்மா விஜய் விஜய் யாதவ் இருக்காங்க, அவங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். நண்பர்களே, இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது என்னன்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் அவரது மந்திரி சபையும். ஓகே, சீனா சீனா பாகிஸ்தான் இந்தி கூட்டம் யாரு? இந்த திராவிட கூட்டம், காங்கிரஸ் கூட்டம், காந்தி பரிவாரம், இதெல்லாம் வந்து ஒரே ஆட்டம் போடுது. ஏன் ஏன் வந்து இவர்களுக்கு பயம்? கஷ்யப் பட்டேல் யார்? கிளிக் செய்த அட்வொகேட் டாக்டர் வித்யா யாதவுடன் நேர்முகம் காண்க. ஓகே, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஃபுல் வீடியோவும் பாருங்க, உங்க கருத்து போடுங்க, உங்க கேள்விகள் ஏதாவது இருந்தா தயவு செஞ்சு நீங்க இதில் நமக்கு பதிவு செய்து தொடர்பு இருங்க. ஓகே, அதோட இல்லாம நண்பர்களே, நம்மளோட நிறைய இன்னும் நீங்க வந்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் Tamil Uthayan சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை தவிர நம்மளோட நிறைய சேவைகள் இருக்கு. சமஸ்கிருதம் சொல்லி தர்றது, வேதிக் மேத்தமேட்டிக்ஸ் சொல்லி தர்றது, நம்ம குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இது மாதிரி பல சேவைகள்ல நம்ம இன்வால்வ் ஆயிருக்கோம். நண்பர்களே, உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்து உங்களுக்கு ஏதாவது சேவை அட்வான்டேஜ் எடுத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்கு, தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நமக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்தும் இந்த நமக்கு தானம் கொடுத்தும் பாரத் மார்க் டாட் காம் போனாலோ Canada Tamil Uthayan dot com போனாலோ இந்த டொனேட் now பட்டனை பிரஸ் செய்தும் அல்லது நம்மளோட இந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு இல்லையா, இதுல தொடர்பு கொண்டீங்கன்னாக்க நீங்க வந்து நம்மளோட தினசரி தார்மீக மெசேஜுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஃப்ரீ தான் எல்லாமே. ஓகே, நீங்க தானம் கொடுத்தும் நமக்கு உதவலாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். அம்மா வாழ்க வளமுடன், வருக வருக. ஓகே, இப்ப ட்ரம்ப்பும் அவரது மந்திரி சபையும், ஓகே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கம்மா? அதாவது சைனாவுக்கும் அதாவது மூணு மூணு கூட்டங்கள். ஓகே, ஒன்னு சைனாவுக்கு பயம், என்னடா இது இப்படி இருக்கேன்னு. ரெண்டாவது பாகிஸ்தானுக்கு பயம், இப்படி இருக்கேன்னு. ஆனா எனக்கு புரியாது என்னன்னா, இந்த திராவிட கூட்டம், இந்தி கூட்டம், இந்த காந்தி கூட்டம், இது ஏன் பயப்படுது? அதை கொஞ்சம் சொல்லுங்களேன். அவங்கன்னா நம்ம நாட்டுக்கு எதிரி, இவங்களுக்கு என்ன வந்தது?
உங்க இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் அப்படின்னா முதல்ல ஒரு பேசிக் ஐடியா ஒண்ணு மக்களுக்கு தெரியணும். இந்த அரசியல்ல வந்து இப்போ அமெரிக்கான்னு எடுத்துட்டோம்னா ரெண்டு பிரதானமான கட்சிகள், ஒன்னு டெமோக்ராட்ஸ், இன்னொன்னு ரிப்பப்ளிகன்ஸ். இந்த டெமோக்ராட்ஸ் வந்து இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சோசியலிஸ்ட் சித்தாந்தம், வெளிநாட்டு சித்தாந்தத்துக்குரியது. அந்த சித்தாந்தம் தான் நமக்கு இங்க இந்த இண்டி கூட்டணியில காங்கிரஸ், மம்தா பானர்ஜி, சமாஜ்வாதி கட்சி, இந்த டிஎம்கே, ஸோ இந்த மாதிரி ஆம் ஆத்மி பார்ட்டி எல்லாம் இந்த கட்சிகள் எல்லாமே வந்து இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சோசியலிஸ்ட் சித்தாந்தத்து உடையவர்கள். ஸோ அவங்க வந்து அந்த பைடன் வந்திருந்தா அவங்க சித்தாந்தத்துக்கு சரியா இருக்குமே அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. இப்போ இந்த மார்க்சிஸ்ட், இந்த கம்யூனிஸ்ட், இந்த கட்சிகள் எல்லாம் யாரு பிரதானமா கைக்குள்ள போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஆதிக்கம் வந்து சைனாவோட ஆதிக்கம் தான் இவங்க மேல அதிகம். அப்போ சைனா தன்னோட ஆதிக்கத்தை செலுத்துறதுக்கு இந்த சித்தாந்தத்து மூலமா பல நாடுகளை கைப்பற்றுது. யார் மூலமா அப்படின்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மாதிரி உள்ள இஸ்லாமிய நாடுகளை கொண்டு இங்க இருக்க நாடுகளை வந்து சீரழிச்சு ஏழ்மையில தள்ளி அங்க இருக்க மக்களை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி சட்டவிரோதமா உள்ள ஏத்தி அங்க அவங்கள வந்து மதத்தின் அடிப்படையில உள்ள இருக்கவங்கள இவங்களுக்காக போராட வச்சு அந்த நாட்டை கைப்பற்றிட்டு அதுக்கப்புறம் சைனா அவங்கள வந்து கைப்பற்றலாம் அப்படிங்க இந்த பிரதானமான நோக்கம்தான் அப்படிங்கிறத நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ இங்க பாரதத்துல இன்னைக்கு என்ன பிரச்சனை நடக்குதோ, அதாவது சட்டவிரோதமா உள்ள புகுந்த இஸ்லாமிய நாடுகள்ல இருந்து, அதாவது பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ்ல இருந்து உள்ள வந்தவங்களை வச்சுட்டு எப்படி இங்க அரசியல் பண்றாங்களோ அதே மாதிரி பைடன் அரசு, அதாவது அந்த டெமோக்ராட்டிக்ஸ் இதுக்கு முன்னாடி இருந்த அந்த அரசு வந்து அவங்களும் இதே மாதிரி சட்டவிரோதமானவங்களை உள்ள அனுமதிச்சு அவங்கள வச்சுக்கிட்டு அமெரிக்காவை சீர்குலைக்க முயற்சி செஞ்சிட்டு இருக்க இந்த தருணத்துல அங்க இருக்க இங்க எப்படி நம்மளுக்கு தேசியவாத கட்சின்னு பாஜக கூட்டணி என்ட என்டிஏ இருக்குதோ, தேசியவாதத்துக்கு தேசத்தை கா பாதுகாக்கணும் காக்கணும், நம்மளோட பாரம்பரியத்தை காக்கணும், நம்மளோட ஒவ்வொரு மாநிலத்தோட பெருமைகளையும் நாம வந்து பாரத மாதாவுக்கு நாம சமர்ப்பிக்கிறோம் அப்படிங்க அந்த எண்ணத்தோட இருக்காங்களோ, அதே மாதிரி அங்க அமெரிக்கால இந்த ரிப்பப்ளிகன்ஸ் அப்படின்ட்டு இந்த ரிப்பப்ளிகன் பார்ட்டியில தான் இப்போ அங்க இருக்க மக்கள் வந்து ட்ரம்ப்பை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆஹ் நாற்பத்தி ஏழாவது பிரசிடென்டா அவர் வந்து அநேகமா ஜனவரி இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதவி ஏற்பாரு அப்படிங்க ஆபீசஸ் ஆபீஸ் ரெஸ்யூம் பண்ணுவாரு அப்படின்ட்டு சொல்லப்படுது. சரி, இந்த நேரத்துல வந்து இதுதான் நம்மளுக்கு பிரதானமா நாம தெரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம். அதனாலதான் உங்களுக்கு இந்த திராவிட கூட்டம், ஆஹ் இந்தி கூட்டணி, இந்த சமாஜ்வாதி கட்சி, சைனா முத கொண்டு ட்ரம்ப்பை எதிர்க்கிறது காரணம் இதுதான். அவங்க வந்து இப்போ அங்க இருக்க மக்களை வந்து சீர்குலைச்சு ஆஹ் நடுத்தெருவுக்கு வர வைக்க முடியாது அப்படிங்கிறது.
இப்ப அவங்க பயப்படுறாங்க, அது ஓகே. ஆனா இங்க இருக்கிற இந்த திராவிட கூட்டம், காந்தி கூட்டம், இந்த இந்தி கூட்டம் மொத்தமா அவங்கன்னா நம்ம நாட்டுக்கு எதிரி பயப்படுறாங்க.
ம், ம்.
இந்த கூட்டம் ஏன் பயப்படணுமா?
ஆ அதாவது இந்த
இங்க சோறு தின்னுட்டு இருக்கவங்க தானே அவனுங்க.
இந்த சோசியலிஸ்ட் சித்தாந்தத்தை கொண்டுட்டு வந்து இங்க பாரதத்துக்குள்ள பிரச்சாரம் பண்றதுக்கு பல ஃபண்டிங்ஸ் அங்க அமெரிக்கால இருந்து பல நாடுகள்ல இருந்து கிடைக்குது. எக்ஸாம்பிள் நாம இப்போ பிரபலமா பாக்குறது சோரஸ் அப்படின்னு, ஜார்ஜ் சோரஸ் அப்படிங்கிறவர் வந்து நிறைய ஃபண்டு கொடுக்குறாரு. இங்க பாரதத்துக்குள்ள ஜாதி கலவரம், ஆஹ் ஹிந்துக்களை ஒ- ஒடுக்குறது, மத மாற்றத்துக்கு, அப்புறம் ஒவ்வொரு இடத்துலயும் மொழி மொழியின் அடிப்படையில சண்டை.
இப்ப நம்ம பார்த்த மாதிரி ஜெய் பீம் படம் எடுக்கிறதுக்கு, இப்ப நம்ம பார்த்த மாதிரி ஜெய் பீம் படம் எடுக்கிறதுக்கு.
ஆமா. சோ இந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் படம் எடுக்கிறதுக்கும் காசு குடுக்குறாங்க. அதே ந- நேரத்துல இன்னொன்னு முக்கியமா என்ன அப்படின்னா, அங்க வந்து அந்த மார்க்சிஸ்ட் சித்தாந்தத்தை வந்து அ அவங்க வந்து யூனிவர்சிட்டிஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ ட்ரெயின் பண்ணி, ஸ்டூடெண்ட்ஸ மூல செலவை செய்ய வச்சு, அவங்கள வந்து இங்க இந்தியால உள்ள காலேஜஸ் அண்ட் யூனிவர்சிட்டிஸோட ப்ரொஃபசர்ஸா இங்க அனுப்பி, அந்த சித்தாந்தத்தை இங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸோட மனசுக்குள்ள பூத்துறது நாம இங்க பல விஷயத்துல பார்த்திருக்கோம். சில உதாரணம்னு சொல்லியாச்சுன்னா, அஹ் இந்த ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருந்துச்சு.
ஜவஹர்லால் நேரு ஜவஹர்லால் நேரு ஜ- அஹ் ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில நான் நேற்றுக்கு ஒரு வீடியோ பார்த்தேன்.
இப்போ
அஹ் ம- சதாவஸ்தலை அப்படின்னு இப்படி கையை வச்சுட்டு எல்லாம் காவி கொடிக்கு முன்னாடி வந்து சங்க பரிவாரோட நின்னுட்டு எல்லாம் வந்து இந்த க- கீதம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மாத்ருபூமி சதா வத்சலை.
இன்னைக்கு இப்போ அது வந்து இப்போ இப்போ வந்து அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் ஏபிவிபி அந்த ஸ்டூடெண்ட்ஸ், அந்த இயக்கத்துல உள்ள தேசியவாத இயக்கத்தோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ எல்லா இடத்துலயும் அவங்களோட கால் பதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இன்னைக்கு உள்ள ஹாட் நியூஸ் என்னன்னா, ஜாமியா மில்லியா இஸ்லாமியா அப்படிங்கிற அந்த யூனிவர்சிட்டி, இது வந்து எ- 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 அஹ் இஸ்லாமியர்கள் பிரதானமா இருக்க யூனிவர்சிட்டிஸ்ல இந்துக்கள் ஒடுக்கப்பட்டு டிஸ்கிரிமினேட் பண்ணப்பட்ட அஹ், இந்த யூனிவர்சிட்டியில இன்னைக்கு அஹ், இப்போ வந்து இந்த தீபாவளி அப்போ ஏபிவிபி ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க வந்து இஃப்தார் அஹ், நடத்தலாம் காலேஜ் கேம்பஸ்குள்ள, யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள, நாங்க எதுக்காக தீபாவளியை நடத்தக்கூடாதுன்னு ஹிந்துக்கள்லாம், மைனாரிட்டியா இருக்கிற ஹிந்துக்கள், விரல விட்டு என்ற அளவுக்குள்ள ஹிந்துக்கள் தைரியமா அவ்வளோ பிரதானமா இஸ்லாமியர்கள் இருக்க அந்த ஜாமியா மில்லியா இஸ்லாமியா யூனிவர்சிட்டியில இவங்க போராடி கேட்டு அஹ், தீபாவளி நடத்துனாங்க. அந்த நடத்துனதுல ஏதோ பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் ஒரு ஃபேக்ட் செக்கிங் கமிட்டி போட்டு அந்த ஃபேக்ட் செக்கிங் கமிட்டி இப்போ ஒரு பெரிய ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அஹ், எந்த அளவுக்கு நம்ம ஹிந்து ஸ்டூடெண்ட்ஸ் அங்க வந்து ஃபெலோஷிப் கொடுக்காம, ப்ரொமோ டீச்சர்ஸ்க்கு ப்ரொமோஷன் கொடுக்காம ஏன்னா அவங்கலாம் மதத்த மாறல.
மதம் தான் உண்டுன்னு.
மதம் மாறல அப்படிங்கிறதுக்காக.
அப்சல்யூட்லி.
சோ இதெல்லாம் நாம வந்து மனசுக்குள்ள வைக்கணும். அப்போ தேசியவாதம் அப்படிங்கிறது நம்ம ஏன் மதம் மாறணும் அப்படின்னு நினைக்கிறது. இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேனே, அ சைனா வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, இங்க இருக்க அ அ பாகிஸ்தானுக்குலாம் ஏய் நீ பிச்சைக்கார நாடாயிட்ட.
இப்ப ஆனா இவங்க ஏன் பயப்படுறாங்க? அத எனக்கு சொல்லுங்க. இப்ப இந்த இந்தி கூட்டம்
இவங்களுக்கு ஃபண்ட் விட்டு போயிரும். இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து ஃபண்ட் அங்கருந்து வருது. இதெல்லாம் நடத்தி ஆட்சி பிடிச்சாதான் அ இந்தியாவ வந்து சைனா கிட்ட தார வார்த்து குடுக்க முடியும்.
அதாவது அ- அதாவது
எப்படி கச்சத்தீவ குடுத்தாங்களோ அந்த மாதிரி.
கரெக்ட். அதாவது நம்ம குழந்தைகளுக்கு இப்ப வந்திருக்க இளைஞர் சமுதாயத்துக்கு தெரியாத விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ஒரு ஆள் தாடி வச்சிட்டு இருப்பானே, தெரு தெருவா உட்கார்ந்து இருப்பானே, யார் அது பேர் மறந்து போயிட்டேன். தாடி வச்சு தாடிக்கார ராமசாமி.
<laughs>
You know த அவன் என்ன சொன்னான்னா வெள்ளைக்காரன்ட்ட, ஐயா போயிடாதீங்க, என் தமிழெல்லாம் முட்டாளு, அவங்களுக்கு வந்து ஒரு ஆட்சி பண்ண தெரியாது, நீங்க இந்தியாவே விட்டு போனாலும் சரி, ஆனா த- த- எங்க ந- தமிழகத்தை விட்டு போயிடாதீங்க.
ம். ஏங்க அவர் ஈ வே ராமசாமிக்கு என்னது என்ன இருந்துச்சு? அவர் எப்படி அவ்வளவு பணக்காரரானாரு? இந்த மாதிரி தமிழர்கள முட்டாளாக்கணும்னு சொல்லிட்டு இவங்களெல்லாம் ஆ தேசத்துக்கும், மதத்துக்கும் விரோதமா ஆக்குறதுக்கு அந்த காலத்திலேயே அவங்க வெள்ளைக்காரன் கிட்ட அ காச வாங்கிட்டு உட்கார்ந்தது தான். அதுக்கப்புறம் கே. வீரமணி அவர் சொத்த பாதுகா ஏன் அந்த சொத்த பாதுகாக்கிறதுக்காக தான் பல விஷயங்கள் நடந்து கே.
அவரு ஆமா. ம- ம- ஆமா, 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 ப்ளீஸ் மணியம்மைய பத்தி பேசாதீங்க.
வீரமணியும் இன்னைக்கு அதுக்கு அடகு காத்துட்டு இருக்காரு. <laughs> நான் சொல்ல வந்தேன்.
ஓகே.
நீங்க அதுக்கு பாயிண்ட்ட பிடிப்பீங்கன்னு தெரியும். அதனாலேயே தான் வளர்த்த மகளையும் இல்லாட்டி எவனாவது கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான்னா, இந்த காசும் போயிருமே அப்படிங்கிற நோக்கம்.
வேணாம்மா.
ஏன்னா இது நான் சொல்லல, மக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ, அம்மா அவரு ந-
மக்கள் இத வந்து ரொம்ப தெளிவா சொல்றாங்க.
த- அவர் தமிழகத்தோட தந்தை அவரு. தமிழகத்தோட தந்தை இவரு. தாடிக்காரர் ராமசாமி வந்து தமிழகத்தோட தந்தை. இன்னொருத்தர் துண்டு கட்டினவர் வந்து இந்தியாவோட தந்தை. ஏன்னா அவங்களுக்கு முன்னால தமிழகமும் இல்லை, இந்தியாவும் இல்லை. ஓகே. ஏன்னா இந்த தந்தைகள்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணதுதான் இதெல்லாம். ஓகே. எனிவே,
சோ நம்ம இளைஞர்கள் நீங்க சொன்னாப்ல இது புரிஞ்சுக்கிடணும். யுனிவர்சிட்டீஸ், காலேஜஸ்ல எல்லாம் எந்த அளவுக்கு மூல சலவை செய்யறதுக்காக ஃபாரின்ல இருந்து ட்ரெயின் பண்ணிட்டு வந்த ஆ புரொஃபசர்ஸ் இருக்காங்கன்ட்டு அதனால உஷாரா இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது ட்ரம்ப பார்த்து பயப்படுறது சீனா மட்டுமில்லை, பாகிஸ்தான் மட்டுமல்ல, இங்க இருக்கிற இந்தி கூட்டணியும் என்பது ஒரு ஆனா கண்டிப்பா.
இவங்களுக்கு இல்லாட்டி ஃபண்ட் கிடைக்காதே ஃபண்ட் கிடைக்காதே.
இப்ப இப்ப ஏன் இத பாருங்களேன், இதான் வந்து இவங்களோட மந்திரி சபை. ஓகே. இவங்க எல்லாரும் வந்து ஹை ப்ரொஃபைல்ல வராங்க. ஓகே. இவங்களை கண்டு ஏமா பயப்படணும்? அத சொல்லுங்க. ஏன் ஏன் வந்து இதோ இத பாருங்க, இவங்களை கண்டு ஏன் பயப்படணும்?
ஆ. ம். இது வந்து வ ஆ.
அதாவது அம்மா, நான் நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகே. இது ஆரம்பிக்கிறது எனக்கு வந்து இவங்களை கண்டு பயப்படுறது ஏன்னு எனக்கு புரியல.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னாக்க, இ- இ- இந்த விவேக் ராமசாமி வந்து வெறும் சாதாரண பாலக்காட்டு ஐயர். ஓகே.
ம்.
ம்.
அது என்ன பெரிய விஷயம் அது? இவன் தான் யாரும் ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கான்ல. ஓகே, பாலக்காட்டு ஐயர். ஏன்னா இது துளசி கப்பார்டு வந்து அவங்க அம்மா வந்து கிருஷ்ண பக்தர்.
ம்.
அதே மாதிரி கிருஷ்ணரோட இது வேணும்னு சொல்லிட்டு இங்க வந்து கிருஷ்ண பிரேமை.
ம்.
ஓகே, பிருந்தாவனத்துல வந்து
அவங்க இஸ்கான் இஸ்கானோட இதுல ஹரே ராம ஹரே கிருஷ்ணா பாடுறது வைரலா வீடியோவும் பார்த்திருக்கோம்.
ஆமா. அப்புறம் வந்து கஷ்யப் பட்டேல். ஓகே, யாரு அவரு?
ம்.
ஏன் இவங்களெல்லாம் கண்டு இந்த மக்கள் பயப்படுறாங்க? Trump cabinet two point two, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ. இப்போ இது வந்து பாரதத்துல அ அதாவது பாரதத்தை பூர்வீகமா கொண்ட இந்த மூணு நபர்கள் அங்க ட்ரம்ப் கேபினெட்ல அமைச்சரவையில ம்.
துளசிக்கு கிடையாது. துளசி வந்து she is from Hawaii.
Hawaii. Okay.
America, you know Hawaii வந்து part of America right now.
ம்.
Okay, Hawaiian.
ம், ம். Yes, yes.
அவங்க அம்மா வந்து இஸ்கான் மூலமாக கிருஷ்ண பக்தியை ஏற்றுக்கொண்டவர்.
எஸ். ம், ம்.
இவர் வந்து பகவத்கீதால ஓத்தெடுத்து தான் வந்து பிராமி இது காங்கிரஸ் உமன் ஆனது ஃபர்ஸ்ட்.
அவங்களோட அந்த அவங்க வந்து தன்ன ஹிந்து அப்படின்ட்டு அந்த அடையாளம் வந்து எடுத்துக்கிட்ட நபரு. இப்போ இப்போ வந்து நீங்க கேட்ட முதல் கேள்வி வந்து ஏன் சைனா பயப்படுது, பாகிஸ்தான் பயப்படுது அப்படின்ட்டு. இந்த துளசி கபார்ட் அவங்க வந்து சட்டவிரோதமா பல நாடுகள்ல புகுந்து அங்க மதத்தின் அடிப்படையில மக்கள அ மதம் மாற்றி அந்த மதத்தை கொண்டு அந்த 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 நாடோட தன்மைய போக்கி அங்க ஆட்சி புடிக்கிற அந்த இஸ்லாமிய அடிப்படைவாத ஐஎஸ்ஐ அவங்களோட அந்த அஜெண்டாவெல்லாம் வந்து ரொம்ப பகிரமா எதிர்த்தவங்க எதிர்த்தவங்க.
அது மட்டும் இல்லாம இன்னொன்னு இருக்கு, இன்னொன்னு இருக்கு. அவன் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும்.
ம். சோ இப்போ வந்து நம்மளுக்கு பங்களாதேஷ்ல ஹிந்துக்கள் பலர் கொல்லப்பட்டப்போ, வெட்டப்பட்டப்போ, ஓப்பனா அவங்க வந்து அத கண்டனம் தெரிவிச்ச ப- இன்- சர்வதேச அளவுல ஒருத்தங்க அத கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா அது வந்து இவங்க துளசி கபார்ட். அவங்களுக்கு வந்து ஹிந்துக்கள் எல்லாருமே நாம வந்து தலை வணங்குறோம். இப்போ அஹ், அதனால பாகிஸ்தானி இல்லீகல் இமிகிரன்ஸுக்கு முழுக்க முழுக்க எதிரா உள்ளவங்க இந்த துளசி கபார்ட். ரெண்டாவது இந்த நம்ம விவேக் ராமசாமின்ட்டு சொன்னீங்க, அவர் வந்து அவர் வந்து இந்த சைனாவோட எஜெண்டாவுக்கு அகேன்ஸ்டா உள்ளவர். சோ ரெண்டு பிரதானமானவங்களும் ஒவ்வொரு அஜெண்டால ஸ்ட்ராங் பாயிண்ட், இந்த மார்க்சிஸ்ட் சித்தாந்தத்தை முறியடிக்கிற வல்லமை பெ- அஹ் பெற்றவங்க. ஸோ அதனால இந்த ரெண்டு பேரை பார்த்தா, இவங்க ரெண்டு பேரோட அஜெண்டா, இவங்களோட ஆக்டிவிட்டிஸை கண்டு சைனா, பாகிஸ்தான் பயப்படுது. இப்போ நம்ம வந்து இந்த துளசி கபார்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து இப்போ டைரக்டர் ஆஃப் நேஷனல் இன்டெலிஜென்ஸா பதவி ஏற்க போறாங்க. அவங்க வந்து லெப்டினன்ட் கர்னலா இருந்து மிலிட்ரி சர்வீசஸ் இது பண்ணியிருக்காங்க. ஆஹ் அஹ் அஹ் காஷ்மீர்ல வ- வ- உள்ள அந்த தீவிரவாத செயல்களை எதிர்த்தும் அவங்க பல இடத்துல கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஆஹ் நம்ம யோகா டேயை வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்ல கொண்டுட்டு போய், இன்டர்நேஷ்னல் யோகா டேயை அங்க யூஎஸ்ல கொண்டாடுறதுக்கு அவங்களும் வந்து ஒரு முக்கியமான ஒரு இனிஷியேட்டர் அப்படின்ட்டு சொல்லலாம். அவங்க வந்து ப- பாரத பிரதமர் இதுக்கு முன்னாடி வந்து பார்க்க வந்தப்போ பகவத்கீதைய கொடுத்துருக்காங்க, பிரசன்ட் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் அவங்களோட ஒரு முக்கியமானது. அவங்க இப்போ பதவி ஏற்கிறப்போ கூட அவங்க வந்து பகவத்கீதை மேல கைய வச்சுதான் ஆஹ் தன்னோட பதவி பிரமாணம் ஏத்துக்கிட்டாங்க. ஆஹ் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பக்தி யோகா, கர்ம யோகா வந்து அவங்கள வந்து இதை நோக்கி ஆஹ் பயணிக்க சொல்லுது. வ- பகவத்கீதால உள்ள அந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், அதாவது ஸ்பிரிச்சுவாலிட்டி, அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி, அந்த ஆன்மீகத்துக்கு அவங்க வந்து ரொம்ப ஆஹ் அவங்க முகத்திலேயே வந்து அந்த ஒரு அந்த கலை, அந்த ஆன்மீக கலை அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து தெரியுது. ஒரு இப்போ நம்ம ஆஹ் நம்ம கமலா ஹாரிஸ்லாம் வந்து அவங்க வந்து எப்பவுமே அவங்களோட ஐடென்டிட்டி, இந்தியன் ஐடென்டிட்டி, பூர்வீக இதை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு மறைக்க முடியுமோ அவ்வளவு மறைக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணாங்க. ஓட்டு வாங்க அப்போ பேசுறது வேற.
அதான் ரைஸ் ரைஸ் பேக்குக்கும் எதுக்குமா கம்பேர் பண்றீங்க?
<laughs> கரெக்ட். சோ சோ இதுதான் வந்து இவங்க துளசி கபார்டோட ஒரு இன்ட்ரடக்ஷன். அடுத்தது இந்த விவேக் ராமசாமி, அவர் வந்து இப்போ என்னதான் பதவி ட்ரம்ப் கவர்மெண்ட் அவருக்கு ஒரு முக்கியமான பதவியை கொடுக்குறாங்க. He will be the co head of Department of Government Efficiency. இவர் வந்து யாரு கூட இருந்து செயல்பட போறாரு அப்படின்னா எலான் மஸ்க் அவர் கூட ரெண்டு பேருமே இருந்து அதை ஷேர் பண்றாங்க இந்த போஸ்டை. இவரும் விவேக் ராமசாமி நான் சொன்னாப்ல அவர் வந்து இந்த சைனாவோட எஜெண்டாஸ்க்கு எதிர்ப்பு அவர் தெரிவிக்கிறவர். சரி, இப்போ வந்து நம்மளுக்கு கஷ்யப் பட்டேல் கஷ்யப் பட்டேல் வந்து இந்த சிஐஏயோட ஹெட்டா கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பேசப்பட்டுட்டு வருது. இவர் இவரோட பெற்றோர்கள் வந்து குஜராத்தை சேர்ந்தவங்க.
இவர் கஷ்யப் பட்டேல் வந்து former chief of staff of staff to U S Secretary of Defense, U S National Security Council இருந்தவர், senior adviser to acting director of National Intelligence. அப்புறம் அவர் வந்து இந்த ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி மெம்பரா இருந்து ஹவுஸ் இன்டெலிஜென்ஸ் கமிட்டியை சேர் பண்ணியிருக்காரு. ஃபெடரல் பப்ளிக் டிஃபெண்டரா இருந்திருக்காரு. பப்ளிக், அதாவது நமக்கு இங்க எப்படி பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இருக்காங்களோ அப்படி அங்க ஃபெடரல் ப்ராசிக்யூட்டரா இருந்திருக்காரு. ஸோ பல பிரதானமான முக்கியமான பதவிகள்ல இருந்த இவருக்கு வந்து ஒரு நம்பிக்கையோடு இது கொடுத்துருக்காங்க. இங்க வந்து நாம இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா, ஆஹ் இவங்கெல்லாம் இந்திய பூர்வீகம் கொண்டு இல்லாட்டி இந்திய அடையாளம் கொண்டு அந்த ஹிந்து மதத்து மேல ஈடுபாடு இருந்து அதை வெளிப்படையா காட்டுற மக்கள். இவங்க அங்க போய் ஆஹ் அந்த நாட்டுக்கு நம்ம நம்மளோட பெருமை என்ன அப்படின்னா, நாம எங்க இருக்கிறோமோ அந்த நாட்டுக்கு நம்மளோட விசுவாசத்தை காட்டுறது. இவங்க அவங்களோட அந்த லாயல்ட்டியை வந்து இவ்வளோ தூரம் காட்டினனாலதான் அவங்களுக்கு இவ்வளோ ஒரு இனிஷியேட்டிவ், இவ்வளோ ஒரு பங்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பதவிக்காக அவங்க வந்து தங்களோட அடையாளத்தையும் தங்களோட பூர்வீகத்தையும் தங்களோட நம்பிக்கையும் அவங்க எந்த வகையிலையும் சமரசம் பண்ணல, விட்டு கொடுக்கல. அப்படிங்கறதான் அவங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயம். நான் ஹிந்து, ஆனா நான் வந்து அங்க இருக்க அமெரிக்கர்களுக்கு நான் விசுவாசமா இருப்பேன், என்னோட கடமையை நான் சரியா செய். இதுதான் நம்ம பகவத்கீதா செய்து சொல்லி சொல்லி கொடுக்குது நம்மளுக்கு. சோ அந்த அதை வந்து கடைப்பிடிக்கிறாங்க. இதை நம்ம வந்து பாராட்டணும்.
கண்டிப்பா அம்மா, நீங்க சொன்னதோட இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. இந்த துளசி கபார்ட் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஓப்பனா எதிர்த்த பங்களாதேஷ் ஜனசடை இந்துக்களுக்கு இது வந்து எதிர்த்து குரல் கொடுத்தவர்.
ம்.
அதுக்கு அடுத்த ஒரு தலைவர் யாருன்னாக்க துளசி பேசின உடனேயே ட்ரம்ப் உடனே அதையே வந்து எதிரொலித்தார்.
ஆமா.
ஏன்னா ட்ரம்ப்போட வந்து நெருக்கமா அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சோ அதாவது வந்து இப்ப அங்க இருக்கிற எல்லா இந்த எல்லா அந்த என்ஐஏ எல்லா அந்த சீக்ரெட் சர்வீஸ் ஏஜென்சிக்கும் இவங்க தான் வந்து தலைவராக இருப்பார்.
ஆமா. கரெக்ட்.
இவனுங்க வந்து போட்ட ஆட்டம்லாம் இப்ப வந்து டீப் டீப் ஸ்டேட் போட்ட இத்தனை நாள் ஆட்டம், இந்தியாவை சுத்தி வந்து இது பண்றது, ஃபார்மர் ப்ரொட்டஸ்ட், இதெல்லாம் ஒட்ட நறுக்கப்படும் என்பது மக்கள் எதிர்பார்க்கிறாங்க.
ம்.
ஓகே,
இப்போ இந்த இந்த மூணு பேரு ஆஹ் இந்திய பூர்வீகம் ஒரு ஹிந்து மதத்தை கொண்டவங்க. இவங்க வந்து அங்க Trump two point O new கேபினெட்ல அவங்க இடம் பெறப்போ என்ன நாம எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, இந்த கிராஸ் பார்டர் டெரரிசம் நீக்கப்படும். அதாவது இந்தியா எந்த அளவுக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்கு, நாம எப்படி அந்த சிஏஏ சட்டம், என்ஆர்சி எல்லாம் கொண்டுட்டு வந்திருக்கோமோ, இது வந்து இந்த cross border harbouring of terrorist, இது இல்லீகல் இமிகிரன்ஸ் வர்றது, இதெல்லாம் நாம எப்படி நட நடவடிக்கை கொண்டுட்டு வந்திருக்கோமோ, அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா ஆஹ் இந்தியாவுக்கு சர்வதேச அளவுல இருந்து கண்டனம் தெரிவிச்சாங்க இந்த மாதிரி மார்க்சிஸ்ட் சித்தாந்தத்துள்ளவங்க. என்னங்க நீங்க அங்க இருக்க இஸ்லாமியர்கள் சிறுபான்மையர்களுக்கு நீங்க வந்து ஆஹ் கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்ட்டு. அது கொடுமை கிடையாதுங்க. உள்ள பாரதத்துக்குள்ள இருக்கிற மக்கள், அது கிறிஸ்துவரா இருக்கட்டும், இஸ்லாமியரா இருக்கட்டும், ஹிந்துவா இருக்கட்டும், பார்சி, சீக், ஜெயின், பௌத்த மதம் யாராவும் இருக்கட்டும், அவங்களுக்கு பாதுகாப்புக்கு தான் சிஏஏ என்ஆர்சி கொண்டுட்டு வரப்பட்டிருக்கு. அப்பதான் இந்த இல்லீகல் இமிகிரண்ட் சட்டவிரோதமா நாட்டுக்குள்ள பூந்து நாட்டுக்குள்ள வன்முறை வன்முறையும் ஆஹ் தீங்கையும் ஆஹ் இந்த டெரரிசத்தையும் கொண்டுட்டு வர்ற இந்த ஆட்களை வந்து வெளியேற்ற முடியும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோட இப்போ வந்து அமெரிக்காவுக்கும் அதே பிரச்சனை நடக்கிறனால அவங்களும் இங்க வந்து சப்போர்ட் பண்றதுக்கான ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல இது வந்து எல்லா நாடுகளும் நிறைய நாடுகள் இதுல கை கொடுக்கும் இனிமேல் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே நேரத்துல இந்துக்கள் மேல நடக்கிற கொடுமைகள், ஆஹ் வன்முறைகள் இதெல்லாமும் நீக்கப்படும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே நேரத்துல பாகிஸ்தான் மாதிரி நாடுகள் டெரரிசத்தை ஹார்பர் பண்ணுது அப்படிங்கறதான் இந்த அமெரிக்கன் ஆஹ் இவங்க துளசியோட குற்றச்சாட்டும் கூட. இப்ப அதெல்லாம் வந்து கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கெல்லாம் எதிர்த்து அவங்க வந்து செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி பண்ணாங்கன்னா அது வந்து பாரதத்துக்கு சேஃப் தானே. நம்மளுக்கு பக்கத்துல இருக்க நாடு, அங்க ஒரு பத்து தீவிரவாதி கும்பல் வந்து உட்கார்ந்தாங்கன்னா அது நம்ம நாட்டுக்கு உள்ள பூந்துட்டாங்கன்னா கஷ்டம். அதனால அவங்க அங்க அமெரிக்கா அங்க நடவடிக்கை எடுத்து இந்த ஹார்பரிங் ஆஃப், ஏன்னா இவங்க பல அந்த டெரரிஸ்ட் ஹெட் எல்லாம் வந்து அமெரிக்கா கண்காணிச்சு தான் ஒபாமா இவர் ஒசாமால இருந்து எல்லாத்தையுமே அவங்க தாக்குதல் நடத்தி இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இங்க வந்து தீவிரவாதிகள் குறைஞ்சா பாரதத்துக்கு சேஃப் ஆனது அப்படின்னு நாம எடுத்துக்கணும். இதை வந்து பாரதம் வந்து சப்போர்ட் பண்ணிச்சு அப்படின்னா உடனே இஸ்லாமியர்களுக்கு எதிரா அப்படின்னு குரல் கொடுக்கறதுக்கு இந்த இந்தி கூட்டணி வருவாங்க. மக்கள் இப்போ உஷாரா இருக்கணும். ஏயா திருடனை வந்து நீ வீட்டுக்குள்ள வர்ற போலீஸ் பிடிக்கிறான் திருடனை, அவனை விடுவை அப்படின்னு சொல்ற இந்திய கூட்டணி நல்லதா, இல்லாட்டி நான் அவனை பிடிச்சு வச்சு ஜெயில போடு அப்பதான் மக்கள் பாதுகாப்பா இருப்பாங்கன்னு சொல்ற என்டிஏ கூட்டணி நல்லதான் மக்கள் தீர்மானிச்சு பேசட்டும். இனிமே அந்த போராட்டம் சிஏஏ எதிர்த்து அவங்க எல்லாம் போராட்டம் நடத்தின மாதிரிலாம் இனிமே எல்லாம் வந்து செயல்படாது.
கண்டிப்பா.
மக்கள் இப்ப முட்டாளால அப்படிங்கிறதையும் நாம
கண்டிப்பா. அதாவது நேத்திக்கு நம்ம போட்டிருக்கோம் ஒரு வீடியோ, இதுல போய் கண்டிப்பா பாருங்க. ஜார்க்கண்ட்ல வந்து ஒரு ஃபுல் மெஜாரிட்டியில கவர்மெண்ட் வரப்போகுது. ஓகே, இது மகாராஷ்டிராலையும்
ம் நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, மகாராஷ்டிராலையும் வந்து மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற போகிறது.
ம் மகாராஷ்டிரால ஒரு அண்டர் கரண்ட் இருக்கனால நாம இப்போ வந்து அதை தெளிவா சொல்ல முடியாது. அவங்க இங்கேயும் போலாம் அங்கேயும் போலாம், பட் வாய்ப்பு நிறைய இருக்கு.
இல்ல, இவங்க திரும்ப ஆட்சிக்கு வராங்க.
நல்ல நல்ல
அப்படின்னும் போது இது வந்து ரொம்ப கையை வலுப்படுத்தும். அதனால அடுத்தடுத்த பெரிய நடவடிக்கைகள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அம்மா ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நண்பர்களை, நீங்க என்ன நினைக்கிறீங்க? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், அவரது மந்திரி சபை, சீனா பாகிஸ்தான் இந்து கூட்டணி ஒரு சைட்ல இருந்து பயப்படுறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதையும் கண்டிப்பா கருத்து பதிவு செய்து கூறுங்கள். எஸ் மா,
இன்னும் ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட், இது வந்து வெறும் இந்த இமிகிரன்ஸ், இல்லீகல் இமிகிரன்ஸ், டெரரிஸ்ட் எதிர்த்து மட்டும் இல்ல, அமெரிக்காவோட டைஸ் இப்போ இந்தியாவோட நல்லா சுமூகமா இருந்துச்சுன்னா பல ஜாயிண்ட் ஆபரேஷன்ஸ் இதெல்லாம் நடத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. பார்ட்னர்ஷிப்ஸ் நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஜியோ பொலிட்டிக்கல், இந்த குளோபல் செயின் சப்ளை இதெல்லாம் வந்து மேம்படுறதுக்கு நல்லா இருக்கும். பெரும்பாலும் ரீஜனல் செக்யூரிட்டி சேலஞ்சஸை வந்து எதிர்கொள்றதுக்கான நல்ல ஒரு எஃபர்ட்டா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். யூஎஸ் டாலர், இப்போ நம்ம ஐடி செக்டரா இருக்கட்டும், ஃபார்மாவா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு கொலாபரேட்டட் இதுல போச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கறத.
கண்டிப்பா கண்டிப்பா. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறோம். ஜெயஸ்ரீ கிருஷ்ணா அம்மா, ஜெயஸ்ரீ கிருஷ்ணா. நல்லா இருக்கு.
ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.